அதே சமயம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள், வேலை செய்கிற இடத்துல மரியாதை உயர்வு ஏற்படும். சார் இப்படி தான் எல்லாத்துக்கும் சொல்கிறீங்க, எங்களுக்கு நடக்கலையே சார்னு சில பேர் கேட்குறாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன் அதுக்கு கூடவோ குறைச்சலாவோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு, 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக சுக்கிரன் கெடுக்கிறத புதன் கொடுப்பார், புதன் கெடுக்கிறத சுக்கிரன் கொடுப்பார். ரெண்டு பேரும் உங்களுக்கு எதிரி, பாதகாதிபதி கெட்டு போகிறாங்க, ரெண்டு பேரும் கெட்டு போகிறாங்க. அதாவது கெட்டு போகிறதுனா உடனே வந்து அந்த அவங்க வந்து பவர் இல்லாமல் போகிறாங்க. ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெறுவது பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாசத்துல உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், எந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரொஃபஷனல் காம்படிட்டர்ஸ் உங்களுக்கு வாய்ப்புகளை தேடி கொடுப்பாங்க. சார் என்னால் முடியல, நீங்கள் பண்ணி கொடுங்க, உங்கள் டேலண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் உங்கள் கூட நான் டைப் வச்சுக்கணும். இத்தனை நாளாக உங்களை மதிக்காமல் இருந்தவன் இப்போ தேடி வந்து ஆஃபீஸ் வாசலில் நிற்கிறான்னா எது கொடுவானே, அனுபவிச்சுட்டு போயிடுங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். தனுசு ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள்.
உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இப்போ 8ஆம் இடத்துக்கு போக போகிறார். 8ஆம் இடத்துக்கு போயிட்டு உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக உச்ச பார்வை 4ஆம் இடத்திற்கு 9ஆம் பார்வை. அதனால் உங்கள் உடம்புக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை ஏற்படும். வண்டி வாகன வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். வேலை செய்கிற இடத்துல மரியாதை உயர்வு ஏற்படும். சார் இப்படி தான் எல்லாத்துக்கும் சொல்கிறீங்க, எங்களுக்கு நடக்கலையே சார்னு சில பேர் கேட்குறாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன் அதுக்கு கூடவோ குறைச்சலாவோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோச்சார ரீதியான கிரக நிலவரம் உங்கள் லக்னத்துக்கு எப்படி அமையிறதுன்னு பார்க்கணும். உங்கள் லக்னம் எதுவோ அந்த லக்னத்தினுடைய ராசி பலனையும் சேர்த்து பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ வருது சார் உங்களுக்கு. உங்களை வந்து தேடி வருவாங்க. நீங்கள் வந்து இப்போ லெட்டஸ் அசியூம் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு ஒரு 10 பிரான்ச் இருக்குது அக்ராஸ் இந்தியா. அவங்க டெல்லியில் இருக்கிறவங்க நேராக வருவான். சென்னையில் இந்த இடத்துல இல்லை கோயம்புத்தூரில் இந்த கம்பெனியில் இந்த பிரான்ச்சில் ஒர்க் பண்ணுற ஆளை உடனே ஃபாரின் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, வருமான அதிகரிப்பு ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, உங்களுக்கு வந்து வளர்ச்சியை தடுத்தவங்க, உங்களுடைய பதவியை கொடுக்காம இருந்தவங்கெல்லாம் இப்போ உங்களுக்கு பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் வந்து 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக சுக்கிரன் கெடுக்கிறத புதன் கொடுப்பார், புதன் கெடுக்கிறத சுக்கிரன் கொடுப்பார். ரெண்டு பேரும் உங்களுக்கு எதிரி, பாதகாதிபதி கெட்டு போகிறாங்க, ரெண்டு பேரும் கெட்டு போகிறாங்க. அதாவது கெட்டு போகிறதுனா உடனே வந்து அந்த அவங்க வந்து பவர் இல்லாமல் போகிறாங்க. ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெறுவது பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 14ஆம் தேதி விடியற்காலை 5:59 முதல் அக்டோபர் 16ஆம் தேதி 12 மணி, மதியம் 12 மணி 42, 14th October to 16th October மதியம் 12:42 PM வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ வந்து சில அறிவுரைகள் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்லலை, நம்ம சொல்கிறோம், எனக்கு அறிவுரை கொடுக்குற வேலை எனக்கு இல்லை, ஜோசியன்னு சொல்கிறதோட நான் நிறுத்திக்கிறேன். உங்களுக்கு அறிவுரை யார் கொடுப்பாங்கன்னா, உங்களை தலையில் குட்டி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பான்னா அவன் வருவான். இப்போது அந்த ஆள் யாருங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொருத்தரும் மாறுபடும். ஸோ அப்பேற்பட்ட நபர் உங்களுக்கு அறிவுரை தலையில் குட்டி கொடுக்கலாம், இல்லை தட்டி கொடுத்து கொடுக்கலாம், பலார்னு விட்டு கொடுக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அறிவுரை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அஷ்டமஸ்தானத்துக்கு குரு போகிறாரே அப்படின்னு கேட்டால் எதிரிகளே இல்லாத வாழ்க்கை அமையக்கூடிய நேரம் இது. எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதனால தான தர்மம் நிறையா பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தான தர்மத்தை செய்வதன் மூலமாக, ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம் வரும், நிறைய காதுகுத்து வரும், எல்லாத்துக்கும் மொய் எழுத வேண்டியது இருக்கும். குடும்பம் சார்ந்த சுப செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு அது பெருசாக சுபமாக இருக்காது, ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ நிகழ்வுகளில் பங்கெடுக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம். வாழ்க்கை துணை, கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபம் விலகும். உங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாகுது, உங்கள் மனைவிக்கோ உங்கள் கணவருக்கோ உங்கள் பேரில் இருந்த அவநம்பிக்கை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பணம் வந்தால் எல்லாரும் வருவான் அப்படின்ட்டு. பணம் வந்தாலும் வராத சில பேர் இருக்காங்க. அது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கணவன் மனைவி உறவில் அந்த பணம் வந்தாலும் உறவு ஒட்டாமல் இருக்கும். ஆனால் உங்கள் பேரில் நம்பிக்கை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய வகையில் இருப்பீங்க. இதனால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, 2026 ஜூன்லேருந்து 2027 ஜூன் வரைக்கும், 2027 ஜூன்லேருந்து 2028 ஜூலை வரைக்கும் இந்த 2 இயர்ஸ் இருக்கு பாருங்கள், 2026 to 28. இந்த 2 வருஷத்தில் நீங்கள் எப்படி வசதி வாய்ப்புகளோடு இருப்பீங்களா, கஷ்டப்படுவீங்களாங்கிறது இந்த ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும். ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்துக்கு அதிசாரமாக போனார்னா அடுத்த வருஷம் குரு போகக்கூடிய வகையில் என்ன பலனை கொடுப்பாரோ அதனுடைய ட்ரெய்லர் தான் இப்போ கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வருகின்ற மாதமாக இருக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில்துறையினர், வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். எதிரிகள், உங்களுடைய காம்படிட்டர்ஸ், ப்ரொஃபஷனல் காம்படிட்டர்ஸ், நீங்கள் வந்து chartered accountant, doctors, engineers, architects, உங்களுடைய ப்ரொஃபஷனல் காம்படிட்டர்ஸ் உங்களுக்கு வாய்ப்புகளை தேடி கொடுப்பாங்க. சார் என்னால் முடியல, நீங்கள் பண்ணி கொடுங்க, உங்கள் டேலண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் உங்கள் கூட நான் டைப் வச்சுக்கணும். இத்தனை நாளாக உங்களை மதிக்காமல் இருந்தவன் இப்போ தேடி வந்து ஆஃபீஸ் வாசலில் நிற்கிறான்னா எது கொடுவானே, அனுபவிச்சுட்டு போயிடுங்க.
அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் தான தர்மங்கள் செய்வது விசேஷம். அதுவும் குறிப்பாக பித்ரு தர்ப்பணம் செய்துவிட்டு யாராவது ஒருத்தருக்கு, வயசானவருக்கு, ஒரு 60 வயசு 70 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய வயதானவர், அது எந்த ஜாதி மதம்னு பார்க்காதீங்க, யாராவது ஒருத்தருக்கு அவருக்கு ஏதாவது அவருக்கு என்ன தேவையோ அதை தான தர்மம் பண்ணுங்க. தம்பதிகளாக இருந்து அவர்களுக்கு நீங்கள் தான தர்மம் செய்வதன் மூலமாக உங்கள் குடும்ப முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கம்மா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.